உனக்காக பஜ்ஜி செஞ்சு எடுத்துட்டு வந்திருக்கேன்.
பஜ்ஜியா? சூப்பர்.
ஜூஸ் என்ன சொல்லு, ஜூஸ் எடுத்துட்டு வரேன். பனானா மில்க் ஏடா,
எனக்கு வேணாம். இந்த பாரு, போன வாரம் தான் வெளில போனோம், போன வாரம் தான் ஷாப்பிங் பண்ணோம். என்கிட்ட சத்தியமா காசு இல்லை. சம்பளம் வந்ததுக்கு அப்புறம் தான் போய் எதுனாலும் வாங்க முடியும். அதனால என்னடி
ஷாப்பிங் வேணாம்னா பஜ்ஜியும் உனக்கு தேவையில்லை.
என்னம்மா இன்னைக்கு சமையல்?
அரிசி உப்புமா பண்ணியிருந்தேன், இப்ப சப்பாத்தி போட போறேன்.
என்னது அரிசி உப்புமாவா? என் பையனுக்கு பிடிக்கவே பிடிக்காது, தெரியல உனக்கு.
கொஞ்சம் அங்க போய் பாருங்க.
அரிசி உப்புமா சூப்பரா இருக்குமா, நீ கொஞ்சம் சாப்பிடுறியா?
டேய் என்னடி இது, இந்த சட்டையை துவைக்காம வச்சிருக்கிற?
இந்த சட்டை இல்லைன்னா வேற சட்டை எடுத்து போட. இப்படி ஓவரா பேசிட்டு திரிஞ்சுன்னு வச்சுக்கோ, ஒரேடியா டைவர்ஸ் பண்ணிட்டு போயிருவேன்.
ஏய் வாய் மூடு. சண்டை போடும்போது இந்த மாதிரி சந்தோஷமான விஷயமெல்லாம் சொல்லாத, எனக்கு வெக்க வெக்கமா வருது.
மேடம், உங்க ஆம்பிஷன் என்ன? வயிறு ஃபுல்லா சாப்பிடணும், நல்லா சாப்பிட்டுட்டே இருக்கணும், அவ்வளவுதான்.
எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், உன் பொருள் எங்கேயோ அதை நீ பத்திரமா வச்சு நீயே எடுத்துக்கோன்னு சொல்லி. இப்ப நான் வேலை பாக்குறதா வந்து உன் பொருள் எல்லாம் எடுத்து கொடுத்துட்டு இருக்கிறதா?
Women.
இதே பொழப்பா போச்சு, ஒரு பொருளை ஒரு இடத்துல வைக்கிறதே இல்ல.
சொல்லுங்க
மேடம், பால் காசு ஆயிரத்தி ஐநூறு.
எவ்வளோ? ஒரு நிமிஷம்.
ஏய் ஒரு நிமிஷம், ஆயிரத்தி ஐநூறுபா அப்படியே தூக்கி கொடுத்துருவியா? இரு, என்னன்னு விசாரிப்போம். ஹலோ, நான் ஒரு அக்கௌண்ட்ஸ் எக்ஸ்பர்ட். இரு ஒரு நிமிஷம், நான் பார்த்துக்கிறேன், ஒரு நிமிஷம் இரு. எவ்வளோ?
ஆயிரத்தி ஐநூறு சார்.
ஓகே, எத்தனை நாளைக்கு?
முப்பது நாள், ஒரு நாளைக்கு அறுபது ரூபாய்.
ஓகே, தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் வருது.
போய் சாமான் இருக்கு, சொல்லுங்க. எவ்வளோண்ணா?
ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் மேடம்.
அவ்வளவுதான், உங்க கூட வாழ முடியாது, டிவோர்ஸ் தான்.
ஏன்டா என்னடா ஆச்சு?
நான் பிறக்கும் போதே நீங்க நடக்க ஆரம்பிச்சிட்டீங்கல்ல?
ஆமா.
அப்புறம் ஏன் நீ பார்க்க வரல? நீங்க வரலன்னு சொல்லிட்டு நான் எவ்வளவு அழுதேன்னு தெரியுமா? போங்க, உங்க கூட வாழ முடியாது, அவ்வளவுதான்.
இவங்க கூட வாழ்றதெல்லாம் இடியப்பத்தை விட பெரிய சிக்கலா இருக்கு.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
குட்டு, நேத்து சாம்பார் எப்படிடா இருந்துச்சு?
நேத்தா ஓகே தான், கொஞ்சம் உப்பு அதிகமா இருந்துச்சு.
சிலிண்டர் நீ தானே நேத்து சேஞ்ச் பண்ண, அதனால தான் உப்பு அதிகமாயிடுச்சு.
பாட்டு போட்ட அம்பு இல்லையா?
விட்டுட்டா போச்சு.
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.
ஜான்சன், இந்த லீவ்ல ஊட்டி போறோம், கொடைக்கானல் போறோம்.
அப்படியே வரும்போது கேரளா போயிட்டு வருவோம்.
அப்புறம் எங்க போறோம்?
பிச்சை எடுக்க போறோம்.
அப்படியாமா? சரி சரி, ஓகே ஓகே, நான் வந்துடுறேன் வந்துடுறேன், கண்டிப்பா நான் வரேன்.
எங்க?
இல்லடா, எதிர் வீட்டு பொண்ணுக்கு சாரி கட்ட தெரியலையா, அதான் நான் கூப்பிட்டேன்.
நானும் போயிட்டு வரட்டுமா? கடைக்கு போயிட்டு வருமா, டைம் வச்சேன்னு சொன்னேன்.
காயத்ரி, உங்க வீட்டுக்காரர் சாப்பிட கூப்பிடுமா?
ஜான்சன் சாப்பிட வா.
கொஞ்சமாவது மரியாதையா கூப்பிடுறியா?
ஜான்சன் மரியாதையா வா.
எங்க என்னங்க நீங்க என்ன பார்த்தா திருட மாதிரி எங்க இருக்குது?
சாரிங்க.
நான் நிஜமா ஒன்னே ஒன்று சொல்கிறேங்க, நம்ம பொண்டாட்டிங்கெல்லாம் உண்மையிலேயே ரொம்ப பாவங்க. நம்மளுக்காக டெய்லியும் காலையில் எந்திரிச்சு வீடு கூட்டி பாத்திரம் கழுவி நமக்காக வந்துட்டு சமைச்சு நம்ம குழந்தைங்கள்லாம் ரெடி பண்ணி அவங்களுக்காக அவங்க எதுவுமே செஞ்சுக்கிறது இல்லை லைஃப்பில். அதனால தான் நான் ஒன்று முடிவு பண்ணியிருக்கேன். இந்த ஊரில் கலெக்டருக்கு வேலை பார்க்கறது ஒரு அசிஸ்டன்ட் கலெக்டர் இருக்காங்க, என்ஜினியருக்கு அசிஸ்டன்ட் இன்ஜினியர் இருக்காங்க. அதே மாதிரி நம்ம ஒய்ஃபுங்களுக்கு நம்ம ஒரு அசிஸ்டன்ட் ஒய்ஃப் ரெடி பண்ணி கொடுக்குறோம். என்னடி உனக்கு ஒரு அசிஸ்டன்ட் ஒய்ஃப் ரெடி பண்ணி கொடுத்துடலாமா? உனக்கு ஹெல்ப் பண்றதுக்கு தானடி சொன்னேன்.
தம்பி, என்ன புது கார்லாம் வாங்கியிருக்கீங்க, சொல்லவே இல்ல.
சொன்னா பழிக்க மாட்டேங்குதுக்கா, அதான் வாங்கிட்டு சொல்லலான்னு பார்த்தேன். நல்லா இருக்கா?
ஐயோ ரொம்ப நல்லா இருக்குப்பா. தம்பி, பாக்குறவங்க கண்ணுக்கு இன்னும் வச்சிட போறாங்க. இந்த இந்த எலுமிச்சம்பழத்தை காருக்குள்ளேயே வச்சு.
சரி, இந்த மாதிரி நல்லவங்க இருக்கனால என்ன உலக அழியாம இருக்கு.
ஐயோ இருந்துட்டு போகுதுப்பா.
A few moments later.
தம்பி, என்னப்பா காரை வச்சுக்கிட்டு நடந்து போற?
இஎம்ஐ கட்ட முடியல, காரை வித்துட்டேன். எல்லாம் என் தலையெழுத்து.
எலுமிச்சம்பழம் வேலையை காட்டிருச்சு.
என்னால் சுத்தமாக நம்பவே முடியலங்க, எங்கள் வீட்டில் எனக்காக இவ்வளோ அழகான ஒரு பொண்ணை பார்ப்பாங்கன்னு.
உங்களுக்கு மட்டும் என்ன குறைச்சல்? எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, எவ்வளோ காரு பங்களா, எவ்வளோ சொத்து வச்சிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் அம்மா சொன்னாங்க என்ன ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் தானே அப்படின்னு.
Okay okay.
ஏய், இன்னைக்கு மாதிரி நாளைக்கு ஹோட்டல்ல எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்க முடியாது சரியா? ஒழுங்கா கேஸ் புக் பண்ணிடு சரியா? ஏய், இது என்ன இங்க ஒரு கேஸ் இருக்குது? ஏய், ஃபுல் வெயிட்டாவும் இருக்குது.
எனக்கு ரொம்ப தலை சுத்தலா இருக்கு.
ஏய், நீ நில்லு. ஏய், இது என்ன சொல்லு, இது என்ன கேஸ் இங்க ஃபுல்லா இருக்குது?
அது நம்ம ஹோட்டல்ல போய் சாப்பிடணும்னு ரொம்ப ஆசையா இருந்துச்சா, அதான் சின்னதா ஒரு பிளான் பண்ணேன். அதான் சாப்பிட்டு வந்துட்டோம்ல வீடு.
ஏய், இது என்ன புதுவிதமா பிளானா இருக்குது?
சொல்லுங்க.
வணக்கம் மேடம், ஃப்ரீயா இருந்தீங்கன்னா ஒரு டூ மினிட்ஸ் உங்ககிட்ட பேசலாமா?
ம், பேசுங்க சார், சொல்லுங்க.
பெரிய பங்களா மாதிரி உங்களுக்கு வீடு கட்டணும்னு ஆசை இருக்காங்க மேடம்?
ஆமா, ஆசைதான்.
பிஎம்டபிள்யூ கார்ல போகணும்னு ஆசை இருக்காங்க மேடம்.
சூப்பரா இருக்குமே.
கழுத்து நிறைய நகை நட்டுன்னு போட்டு காரு பங்களான்னு ஒரு லக்ஸுரி லைஃப் வாழணும்னு ஆசை இருக்காங்க மேடம்.
ஆமாங்க, ஆமா.
One minute madam. ஒன்றும் இல்லை மேடம், சிம்பிள் தான். மூவாயிரம் ரூபா நம்ம கம்பெனிக்கு கட்டினீங்கன்னா அதுக்கு கீழே மூணு பேர் கட கட கடன்னு சேர்த்துனீங்கன்னா மேடம் மூணே மூணு பேர்த்த சேர்த்துனா போதும்.
ஒத்த நொடியிலதான் எனக்கு சுத்தம் கலங்கிருச்சே, மொத்த உலகமுமே அட.